கேஜேஆர் ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் Nayanthara நடித்திருக்கும் ஐரா வரும் மார்ச் இருபத்தி எட்டு முதல்.
KolaiyuthirKaalam பத்திரிகையாளர் சந்திப்புல Nayanthara குறித்து ராதாரவி பேசின விஷயம் ரொம்ப பெரிய பிரச்சனையா உருவெடுத்திருக்கு. இந்த விஷயம் தொடர்பா இண்டஸ்ட்ரியில இருக்க பல பேர் தங்களுடைய கண்டனத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. ராதாரவி அவர்களுடைய இந்த பேச்சு மிக பெரும் சர்ச்சையானதால திமுகவுடைய அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து தற்காலிகமா நீக்கி வச்சிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம திமுகவுடைய தலைவர் ஸ்டாலினும் ராதாரவி பேச்சுக்கு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. இந்த நிலையில Nayanthara அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆக்சுவலி ரொம்ப ரேரா தான் இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுப்பேன். ஏன்னா நான் பேசுறதை விட நான் பண்ண ஒர்க் பேசணும், அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரியும், ஆனா ஒரு சில நேரங்கள்ல இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட் கொடுக்க வேண்டிய நிலைமை வந்துடுது. இந்த நிலையை தெளிவுபடுத்துறதுக்கும் ஆண்களின் பாலின வேறுபாடு மற்றும் உணர்ச்சியற்ற செயல்களால பாதிக்கப்படுற பெண்களுக்காக பேசுறதுக்காக இந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கறதுக்கு நான் தள்ளப்பட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரியும் இந்த அறிக்கையை ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ராதாரவியோடைய இந்த பேச்சை கண்டித்து உடனடியாக நடவடிக்கை எடுத்த திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியும் பாராட்டையும் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ராதாரவி மாதிரி பெண்களை வெறுக்கிற ஆண்களுக்கு ஒன்னு ஞாபகப்படுத்த விரும்புறேன். அந்த மாதிரி பெண்களை வெறுக்கிற நீங்களும் ஒரு பெண்ணால தான் இந்த உலகத்துக்கு வந்திருக்கீங்க. ஒரு பெண் தான் உங்களுக்கு உயிர் கொடுத்திருக்காங்க. ஒரு பெண்ணை நீங்க இந்த மாதிரி ட்ரீட் பண்றதை பார்த்து நான் ரொம்பவே வருத்தப்படுறேன். இந்த மாதிரி ஆண்கள் இருக்கிற வீட்டுல பெண்கள் இருக்கிறத நினைச்சு நான் ரொம்பவே பரிதாபப்படுறேன் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. இத்தனை வருஷம் நடிப்புல அனுபவம் கொண்ட இவர் யங்கர் ஜெனரேஷனுக்கு ஒரு எக்ஸாம்பிளா இருந்திருக்கணும். ஆனா அதுக்கு ஆப்போசிட்டா பெண் வெறுப்புல ஒரு முன்மாதிரியா நீங்க இருக்கீங்க. பெண்களுக்கு இது ரொம்பவே கடினமான காலம். தகுதி அடிப்படையில இயங்கி வர்ற இந்த காலகட்டத்துல பொது வாழ்வுல ஒவ்வொரு துறையிலுமே பெண்கள் தனக்குன்னு ஒரு இடத்தை பிடிச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துகிட்டு இருக்காங்க. ராதாரவி மாதிரியான ஆட்கள் இந்த துறையில நடிக்க சான்ஸ் இல்லாம இருக்காங்க. இந்த மாதிரியான டைம்ல புகழ் வெளிச்சத்துக்காக இந்த மாதிரி கீழ்த்தனமான ஒரு சில செயல்களை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இதுல என்ன ஒரு வேடிக்கையான விஷயம்னா, ராதாரவி அவர்களுடைய ஆணாதிக்க பேச்சுக்கு கைத்தட்டும் சிரிப்பு சத்தமும் ரசிகர்கள் பக்கத்துல இருந்து வந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி பாலியல் வேறுபாட்டு கருத்துக்களை ரசிகர்கள் ஆதரிக்கிற வரைக்கும் பெண் வெறுப்பு, பெண்களை இழிவுபடுத்துற மாதிரியான நகைச்சுவைகளை ராதாரவி மாதிரியான ஆட்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. நல்ல எண்ணம் கொண்ட மக்களும் எனது அன்பான ரசிகர்களும் ராதாரவி போன்றவருடைய நடத்தையை கடுமையா எதிர்க்கணும். நான் இவ்வளவு நேரம் சொன்னது மட்டும் இல்லாம இந்த ஸ்டேட்மெண்ட் மூலியமா குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் குறிப்பா எனக்கு எதிராகவும் ராதாரவி தெரிவித்த தரக்குறைவான கருத்துக்களுக்கு வன்மையா கண்டிக்கிறேன் அப்படின்ற மாதிரியும் அந்த ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம கடவுள் எனக்கு நல்ல நல்ல வாய்ப்புகளை தேடி கொடுத்திருக்காரு. தமிழ் சினிமா ரசிகர்கள் என் நடிப்புக்கு நல்ல வெகுமதி கொடுத்திருக்காங்க. எனக்கு எதிராக வர எதிர்மறையான இந்த கருத்துக்களையும் தாண்டி என்னுடைய ரசிகர்களுக்கு நல்ல என்டர்டைன்மெண்ட் கொடுக்கணும். அது மட்டும் தான் என்னுடைய ஒரே நோக்கமா இருக்கு. அந்த ஒரே நோக்கத்தோட சீதா, பேய், பெண் தெய்வம், தோழி, மனைவி, காதலின்னு பல கேரக்டர்ஸை இன்னும் நான் நடிப்பேன். கடைசியா நடிகர் சங்கத்துக்கு என்னுடைய ஒரு கேள்வியும் கேட்கிறேன். உச்சநீதிமன்றம் சொன்னது போல ஒரு புகார் குழு அமைப்பீங்களா? விசாகா குழு சொன்ன மாதிரி இந்த துறைக்குள்ளார விசாரணை குழு அமைப்பீங்களா? இந்த எதிர்மறையான காலகட்டத்தில் என்னோட துணை நின்ற எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். எப்போதும் போல கடவுளுடைய ஆசீர்வாதத்தோட என்னுடைய வேலைக்கு போறேன் அப்படின்ற மாதிரியும் Nayanthara அவர்கள் இந்த அறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. Nayanthara அவர்கள் வெளியிட்ட இந்த அறிக்கையை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இது போன்ற அப்டேட்டுக்கு மறக்காம Cineulagam சேனலை Subscribe பண்ணுங்க.
இல்லையா? Nayanthara வந்து பேயாவும் நடிக்கிறாங்க, அந்த பக்கம் போய் சீதாவாவும் நடிக்கிறாங்க, சீதாவா நடிக்கிறாங்க.